அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. வந்தனம். வள்ளல் பெருமான் இந்த பூ உலகத்திலே எதற்காக அவதாரம் எடுத்தார் என்பது பல பேருக்கு தெரியாமல் இருக்கின்ற ஒரு விஷயம். அவரே தன்னுடைய அருட்பாவில் குறிப்பிட்டிருக்கிறார். அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்து அடைவித்திட இகத்தே பரத்தை பெற்று இறைவன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேன் அப்படின்னு சொல்றார். அதாவது இந்த இடத்துல பாருங்க, இறைவன் அப்படின்றார். அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, இறைவனே இந்த மனித ரூபத்துல வந்து இந்த உலகத்துல பூ உலகத்துல மனிதனாக பிறந்து இந்த மக்களுக்கு மக்கள் படும் துன்பங்களை நீக்குவதற்காகவும், அதான் சொல்ற அகத்தே கருத்து புறத்து விழுத்திருந்த உலகர் அனைவரையும் தான் மொத்த பேரையும் இந்த சன்மார்க்கத்துக்கு திருத்தி வர வைக்கிறதுக்காகத்தான் இந்த உலகத்திலே வள்ளல் பெருமான் அவதாரம் எடுத்தார் என்பதை இந்த பாடலில் மிக தெளிவாக கூறியிருக்கின்றார். அந்த வகையிலே வள்ளல் பெருமான் எப்படிப்பட்டவர், கடவுள் அவதாரமாக இந்த பூவுலகத்தில் அவதாரம் பண்ணியிருக்கின்றார் என்ற உண்மையை நாம் தெரிந்து கொண்டால்தான் வள்ளலார் யார், அவர் எதற்காக வந்தார் என்ற சில விஷயங்கள் நாம் தெரிந்து கொள்ள முடியும். எனவே உலகர் அனைவரும் இந்த வள்ளல் பெருமானை பற்றி, அவர் எழுதியுள்ள அருட்பாவை பற்றி மிக தெளிவாக படித்து தெரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். அதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், பசியினால் இலத்தே விடுதோர் இருந்தும் பசியராத வெட்டரை கண்டு உள்ள பதைத்தேன் என்கிறார். அதாவது பசியோடு இருக்கிறவர் பார்த்தா உள்ள பதைக்குதா அவருக்கு. இன்னைக்கு எத்தனை பேருக்கு பதைக்குதுன்னு தெரியல. அது மாதிரி விடுதோர் இருந்தும் பசியராத வெற்றரை அப்படின்னா விடு விடா போய் பிச்சை கேட்கிறானா, ஆனா அவனுக்கு சாப்பாடு கிடைக்கல, ஆனா யாராவது போடுவாங்களா அப்படின்ற ஒரு நல்ல ஒரு விஷயத்தோடு தான் போறான். அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு நம்ம பசியாற்றுதல் செய்வது மிகப்பெரிய ஒரு ஜீவகாருண்ய பணி. அந்த ஜீவகாருண்ய பணி தான் நம்முடைய பாவங்களை, நமக்குள்ள ஒரு தீய செயல்களை நம்முள்ளே இருந்து வெளியே கொண்டு வரும் என்பதற்காகத்தான் இந்த ஜீவகாருண்ய பணியை மக்களிடத்தில் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார் வள்ளல் பெருமான். அந்த வகையிலே அனைவரும் இந்த ஜீவகாருண்ய பணியில மேற்கொண்டு ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். அந்த சாவி எங்க இருக்குதுன்னா நம்ம கையில தான் இருந்து. அந்த சாவி எங்க கொண்டு போய் மேலோகம் மேலோகம் கீழோகம்னு சொல்றாங்க, அதெல்லாம் கிடையாது. இந்த சாவி தேவலோகத்துக்கு போய் திறக்கிறதுக்கு உண்டான சாவி நம்ம கையில தான். அந்த சாவி தான் ஜீவகாருண்யம். இந்த ஜீவகாருண்யத்தை நம்ம உருவாக்கி ஜீவகாருண்யத்தோடு விளங்கும் போது இந்த சாவி நமக்கு தானாவே கிடைக்கும். அப்போ நம்ம சொர்க்கலோகத்துக்கு போய் நாமளே அந்த கதவை திறந்து உள்ளே நுழையலாம் என்பதுதான் இந்த பாட்டினுடைய அர்த்தம். எனவே மக்கள் அனைவரும் இந்த ஜீவகாருண்ய பணியிலே ஈடுபட்டு ஒவ்வொரு பசியோடு இருக்கின்ற அத்தனை மக்களுக்கும் நாம் ஏதாவது செய்து நம்முடைய பாவங்களை நமக்கு முன்னோர்கள் செய்த தர்மம் அதர்மம் அத்தனையும் நாம் விலை கொள்ள வேண்டும் என்பது இந்த பாடலுடைய அர்த்தம். எனவே இந்த பாருங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 சன்மார்க்க சங்கங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலான சங்கங்களில் தினசரி ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே கூடுவாஞ்சேரி திரு அருட்பிரகாச வள்ளலார் சத்திய ஞான சபையிலே இங்கே தினசரி சாப்பாடுன்னா சாதாரண சாப்பாடு இல்லைங்க, மிக அருமையான சாப்பாடு. ஏன் சொல்றேன் இந்த வார்த்தையை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, வெளியே போறவங்களுக்கு தெரியும். அதாவது டூரிஸ்ட் போகிறோம் பல ஊர்களுக்கு, காசி, ராமேஸ்வரம், அந்த மாதிரி சீரடி, மந்திராலயம், இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது அங்கெல்லாம் என்ன சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்தவங்களுக்கு தெரியும் இங்கே என்ன சாப்பாடு போடுறாங்க. ஆனால் நம்ம கூடுவாஞ்சேரி சபையில் பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடுக்கெல்லாம் ஒரு நிலையை சொல்ல முடியாது, அளவு சொல்ல முடியாது. அந்த அதாவது விலையில்லா பொருள் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி விலை மதிக்க முடியாத ஒரு பொருள். அதே மாதிரி இந்த ஜீவகாருண்ய பணியிலே கூடுவாஞ்சேரியில இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த சத்திய ஞான சபையிலே தர்மசாலையிலே ஒவ்வொருவரும் இணைந்து இந்த ஜீவகாருண்ய பணியிலே சேர்ந்து தங்களுடைய குடும்பங்களிலே நடக்கும் நல்ல காரியங்கள், அதாவது குழந்தைகள் பிறந்த நாள், திருமண நாள், அதே மாதிரி மூத்தோர்களுக்கு செய்யக்கூடிய அந்த நினைவு நாள், வள்ளல் பெருமான் திதி கொடுக்கக்கூடாது, கருமாதி செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு. அதெல்லாம் நாங்கெல்லாம் உள்ள இருக்கிறவங்க விளக்கிட்டோம். அதனால இங்க வந்து இங்க கொஞ்சம் பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்காக நாங்க இந்த சேவையில ஈடுபட்டு இந்த அன்னதானத்தை செஞ்சு மிக இந்த ஏழைகளுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம் என்பதை மிக தெளிவாக நீங்க தெரிஞ்சு கொண்டு புண்ணிய காரியத்தில் ஈடுபடுமாறு உங்கள் அனைவரும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வந்தனம், வந்தனம், வந்தனம்.
அன்பார்ந்த ஆன்மீக நண்பர்களே, இன்றைய காலகட்டத்திலே வள்ளலார் எதற்கு தோன்றினார், அவர் எவ்வாறு வருவிக்கப்பட்டார் என்பதையெல்லாம் ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. அந்த வகையிலே எடுத்துக்கொண்டமையானால் வள்ளலார் ஒருவர் தான் மனித நேயத்தை பற்றி அவர் கூறவில்லை. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறினார். வாடிய பயிர் என்று சொன்னாலே அது ஓர் உயிரை சேர்ந்ததுதான், ஓர் இயக்கத்தை சேர்ந்ததுதான். ஆனால் மனிதனுக்கு ஆறு அறிவு கொடுத்திருக்கிறார் ஆண்டவன். ஓரறிவு என்று சொல்லக்கூடிய அந்த வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னாரே, எப்பேற்பட்ட உள்ளார்ந்த அந்த பசி அவரிடத்திலே இருந்திருக்குமேயானால் அந்த செய்தியை எவ்வாறு சொல்லியிருப்பார் என்பதை நாம் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வாடிய பயிருக்கே தன்னுடைய உடலை வருத்தி கொண்ட வள்ளலார் ஆறறிவு படித்த மக்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், அவர்கள் பசியோடு இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு இரக்க உணர்வை மெய்யன்போடு அவர் உள்ளன்போடு எடுத்து கூறிய காலகட்டத்திலே தான் இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதை போல வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லிய வள்ளலாருடைய ஒப்புதலுக்கு இணங்க இன்றைய தினத்திலே கூடுவாஞ்சேரி வள்ளலார் சத்தியஞான திருச்சபையின் வாயிலாக தினந்தோறும் பசியோடு இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இங்கே அன்னதானம் அளித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். கூடிய அளவிலே சிறப்பானது ஒரு அன்னதானம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டத்திலே எடுத்துக்கொண்டவையானால் எத்தனையோ சபைகள் இருக்கின்றன. எத்தனையோ சபைகள் பல்வேறு காலகட்டங்களிலே பசியோடு இருக்கின்றவர்களுக்கெல்லாம் உணவளித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் கூடுவாஞ்சேரி வள்ளலார் சத்திய திருஞான சபையிலே பசியோடு இருக்கின்றவர்களுக்கெல்லாம் சிறப்பானதொரு உணவளித்து இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து நம்முடைய கூடுவாஞ்சேரியை சுற்றியுள்ள கிராமங்களில் இருக்கின்றவர்களெல்லாம் குழந்தைகளுடைய பிறந்த நாள், குழந்தைகளுடைய அந்த கல்வி ஊக்கம், அவர்கள் உடல் நலத்துடன் வளத்துடன் வாழ வேண்டும் என்கின்ற உயரிய ஒப்பற்ற நோக்கோடு இங்கே வந்து வருகை தந்து உணவளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனைப் போல பெரியவர்களுடைய அந்த வருவிக்கப்பட்ட நாள் மற்றும் பெரியவர்களுடைய அந்த நினைவு நாளினை முன்னிட்டெல்லாம் இங்கே உணவு வழங்கிக் கொண்டிருக்கிறோம். எனவே அப்பேற்பட்ட ஒரு செய்கையை இன்றைக்கு கூடுவாஞ்சேரி வள்ளலார் சத்தியஞான சபையை செய்து கொண்டிருக்கிறோம். எனவே இத்தகைய சீரிய பங்கினை நீங்களெல்லாம் கலந்து கொண்டு வள்ளலார் கூறிய வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறினாரே, அந்த பொருளுக்கு ஒப்ப நம்முடைய இரக்கத்தை மனித உடலில் இருக்கின்ற ஆறறிவு படித்த மனிதனுக்கெல்லாம் நாம் பசியோடு இருக்கின்றவர்களுக்கெல்லாம் உணவளிக்க வேண்டும் என்கின்ற ஒப்பற்ற உயரிய நோக்கத்தோடு நாம் பணியாற்ற வேண்டும் என்கின்ற கருத்தை வள்ளலார் கூறிய கருத்தை இங்கே நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். வாழ்க அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. முன்னிட்டு இன்றைக்கு உணவு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பாபா இங்க நில்லு, இங்க நில்லு, சாமி கும்பிடு அப்படியே.
எனவே இன்றைய தினத்திலே நம்முடைய வள்ளலார் சத்தியஞான சபையின் வாயிலாக உணவளித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பிறந்த நாளினை முன்னிட்டு உணவளித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு குழந்தை ஏ தீப்தியும் மற்றும் அன்பு மகன் பி ரயான் பிரணாவும் அவருடைய பிறந்த நாளினை சிறப்பாக இன்றைய தினத்திலே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இவ்விரு குழந்தைகளும் வள்ளல் பெருமான் நிறையருளால் அனைத்து நலன்களும் ஒரு சேரப்பட்டு வாழ்வாங்க வாழ வேண்டும். அதனைப் போல அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களும் மற்றும் அவருடைய தாத்தா பாட்டியும் மற்றும் அவருடைய உற்றார் உறவினர்களும் உடன் பிறந்தவர்கள் அத்தனை பேரும் வள்ளல் பெருமான் இறையருளால் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என வள்ளல் பெருமானை வேண்டி ஒரு நிமிடம் தியானிப்போம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி ஜோதி மலைமேல் வீட்டில் தூய திரமதம் ஏதினிமே நான் உண்ண வேண்டியேன் ஓதிரியே ஏகா அநேகா வெளிப்பொழில் வாழ்ஞான தேகா கதவைத்திர. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆறுயிர்கட்கெல்லாம் அன்பு செய்ய வேண்டும். எவ்வாறு எப்பதமோ எங்கனும் நான் சென்றே எந்த எனது அருட்புகழை எவ்விடல் வேண்டும். செப்பாத மேல்களிமேல் சுத்த சிவமார்க்கம் நிகழ்ந்தோங்க அருள் ஜோதி செலுத்திடல் வேண்டும். அப்பே அது நான் செய்யணும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவா நிலை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. உண்படா உடம்பும் குறைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நிந்தனையே கருத்தில் வைத்து ஏத்துதற்கு இணைந்தேன். உண்பரே எனினும் உடுப்பரே எனினும் உலகரை நம்பினேன் எனது நண்பனே நலம்சார் பண்பனே உனையே நம்பினேன் கைவிடேனினையே உனையே நம்பினேன் கைவிடேனினையே உனையே நம்பினேன் கைவிடேனினையே. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. தடித்த ஓர் மகனை தந்தை என்றடித்தால் தாயுடன் அணைப்பர், தாயடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பர். இங்கு எனக்கு பேசிய தந்தையும் தாயும் ஒளி திருமேனி அம்பலத்தாடும் புனிதனி ஆதலால் என்னை அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும். அம்மையப்பா இனியாற்றேன், அம்மையப்பா இனியாற்றேன், அம்மையப்பா இனியாற்றேன். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாக ஜோதி நாத ஜோதி ஏவ ஜோதி வியோம ஜோதி ஏது ஜோதி வீரி ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆட வீடு பாகனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் கிடைக்க அருள்தாதா. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் கிடைக்க அருள்தாதா. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் கிடைக்க அருள்தாதா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
சர்வ வல்லவராகிய தனித்தலைமை கடவுளே, தேவரீர் அற்புத திருவருள் முழக்கத்தால்
சர்வ வல்லவராகிய தனித்தன்மை கடவுளே, தேவரே, அற்புத திருவருள் விளக்கத்தால் எங்களையும் இவ்வுலகில் தேகத்தை பெற்ற மற்றவர்களையும் உண்மை அடியார்களாக்கி உண்மை அறிவை விளக்கி உண்மை இன்பத்தை அளித்து சமரச சுத்த சன்மார்க்க நிலையில் வைத்து சத்திய வாழ்வை அளித்து நித்தியர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும்.
எங்களையும் இவ்வுலகில் தேகத்தை பெற்ற மற்றவர்களையும் உண்மை அடியார்களாக்கி உண்மை அறிவை விளக்கி உண்மை இன்பத்தை அளித்து சமரச சுத்த சன்மார்க்க நிலையை வைத்து சத்திய வாழ்வை அடைவித்து நித்தியர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும். எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்கள், வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாவண்ணம் அருள் செய்தல் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆண்மை நேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்து தருளல் எல்லாமாகிய தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருட் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம்.
எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கல்ப விகற்பங்களும் வர்ணம், ஆசிரமம் முதலிய கலாச்சார சங்கல்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாவண்ணம் அருள் செய்ய வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆண்மை நேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருட் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். சரணம்.
வல்லல்
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் கோலயமெல்லாம் ஓங்குக, உலகம் தழைக்க உயிர்கள் வாழ்க, உலகம் தழைக்க உயிர்கள் வாழ்க, உலகம் தழைக்க உயிர்கள் வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வந்தருள் புரிக விரைந்து இது தருணம் மாமணி மன்றிலே ஞான சுந்தர வடிவ ஜோதியாய் விளங்கும் சுத்த சன்மார்க்க சற்குருவே தந்தருள் புரிக வரமெலாம் வல்ல தனியருள் ஜோதியை சிந்தையில் புணர்ப்பித்து என்னோடும் கலந்தே செய்வித்து அருள்க செய்வகையே.
எங்களது
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
வாழ்நாளடைவர் வறுமையுறார் நன்மனை மக்கள் பொன் பூணால் இடம் புகழ் போதம் பெறுவர் பின் உண்மை ஒன்றும் காணார் நின்னாமம் கருதுகின்றோர் ஒற்றை கண்டுதற்பார் வானார்வமுற்ற மயிலே வடிவுடை மாணிக்கமே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
இன்னைக்கு பாப்பா தானே பிறந்த நாள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல யாரும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்லதொரும் கனிமல வளர்ந்தக பெண்ணின் நல்லாதோடு பெருந்தகை இருந்தது. சகல செல்வங்களும் தரும் இமயகிரி ராசனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தம் உள்ளத்தில் உத்தமருக்கு இறங்கி மிகவும் மகிழவில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை பலி துணிவு சந்தானம் ஆனால் வெற்றி ஆக நல்லூர் நிகழ்ச்சி தொகை தரும் 16 பேர்களும் தந்தருளி சுகானந்த வாழ்வழிப்பாய் சுகித குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகவுதா நீரால் வழிபடாதோ மகிமை வளர் கடவூரில் வாழ்வாமி சுபநேமி அருள்வாமி அபிராமியே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
அருட்பெரும் திருச்சிற்றம்பலம்.
வாங்க. சார், சாப்பாடு கொடுங்க.
வா வா வா. அல்லு வா. அல்லு முன்னால முன்னால.
சாமி,
லைன்ல எகிரிதான் போகணும்.
லைன்ல
பெரியவர்களே, தாய்மார்களே, இன்றைய தினம் வள்ளலார் சத்தியநாத குருவாயாக நல்ல வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். வசீகவர்கள்
மறுபடியும் யாரும் தனியா கொடுக்காதீங்க.
இன்றைய தினத்திலே உணவு அளித்து சிறப்பித்துக் கொண்டவர்கள் ஊரப்பாக்கம் இந்துநகர் ஐடி பகுதியைச் சேர்ந்த திரு கே அருள்பிரகாஷ், திருமதி கே பர்வதராஜன்
சரி, போடுங்க போடுங்க. போடுங்க. வர வர மூணு இப்படி மூணு இப்படி தான் கரெக்டாக
அது
சரி
அவர்களுடைய மகன்
சாப்பாடு
பேசுறேன் அண்ணன்.
திரு கே திருமதி கே மணியம்மா அவருடைய
தட்டு எடுங்க. ஐயா
யாரு கண்டு வைங்க.
அன்பு பேத்தியாகிய கே
இந்தம்மா
கொஞ்சம் நிறைய
ஈஸ்வரியுடைய பிறந்த நன்னாளினை முன்னிட்டு இன்றைக்கு உணவு வழங்கி
பாத்திரத்தை பாத்திரம் அதில் போடு.
ஒண்ணுதான் கொடுக்கணும்னு சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் ரெண்டு ரெண்டு கொடுக்காத.
சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து நல்ல சேர்ந்த டாக்டர் திரு சி.
பாத்திரம் டைமா.
கிருஷ்ணன் அவர்கள், திருமதி டி காதலி இவருடைய அன்பு மகன் சி ரயான் ஒரு குழந்தையை முன்னிட்டு இன்றைக்கு உணவு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினத்திலே பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற நம் கடவுள்
போடு.
ஏம்மா வாங்க, எடுங்கம்மா. நீங்க போன பாத்திரம் ஒரு பத்திரிக்கை போட்டு விடுப்பா.
நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும்.
கொஞ்சம் போண்ணா. எவ்வளவு கூட்டம் நிக்குது.
ஏன் தள்ளிட்டு வர?
அந்த இங்கு வந்துள்ள அத்தனை வாழ்விலே வாழ்ந்து வேண்டும், எதிர்காலம் ஒளி பெற வேண்டும்.
போமா, குழந்தை முன்ன தள்ளிட்டு குழந்தை உள்ள காலி பண்ணுங்க.
நல்ல ஒரு நமக்கு உணவளிக்கிறதோ, பசித்த வேலைக்கு உணவளிக்கிறதோ, அந்த உணவளிக்கின்ற கரங்கள் வாழ்க, அந்த கரங்களுக்குரிய மாந்தர் வாழ்க, மனிதர் வாழ்க, அந்த கரங்களுக்குரிய பொருள் வாழ்க, அவர்கள் குணம் வாழ்க, மொத்தம் வாழ்க, எதிர்காலம் வாழ்க வாழ்க என்று அவர்கள் வாழ்த்துகின்றார்கள். இதுதான் உண்மையான வாழ்க்கை. பசித்த ஒருவருக்கு உணவிட்டு அந்த வாழ்க்கையை பெறுகின்ற போது உண்மையான வாழ்க்கை அதுதான். அடி வயிற்றிலிருந்து உள்ளத்திலிருந்து வாழ்க்கை எழுகிறது. அந்த வாழ்க்கை அந்த பரிசை வைக்கும் போது இவ்வளவுதான் தெரியும் என்று அந்த ஆசிரியர் தெரிவித்தார்.
போப்பா, அப்படியே
அந்த அடிப்படையில் தான் உண்மையான வாழ்க்கையை நீங்கள் பெற வேண்டும். நீங்கள் உங்களுடைய பிறந்தால், உங்களுடைய குழந்தைகள் பிறந்தால், உங்களுடைய தாய் தந்தை பிறந்தால் இருந்தால் இப்படிப்பட்ட நாட்டிலே வந்திருந்து நீங்களும் எதிர்காலம் விளக்க வேண்டி வருகின்ற வாழ்த்து கூற
ரெண்டு ரெண்டு தடவை வந்து நிற்கும். ஒரு சும்மாவும் அப்படித்தான்
அந்த குழந்தை ஐந்து
வீடியோ பண்ணுங்க.
அந்த குழந்தை எல்லாருக்கும் சேவை செய்யக்கூடிய டாக்டராக வளர வேண்டும் என்று நாம் வாழ்த்துகிறோம்.
லேடிஸ் தான் கூட்டம்.
வள்ளல் பெருமான் வாழ்கிறார். இங்கே வாழ்ந்து கொண்டு வாழ்த்த வேண்டும். இங்கே இரண்டாவது அவர்கள்
இதை வாங்கிக்கோ. ரவி கிட்ட ஒன்று வாங்கி கொடுத்துருங்க, அதை பின்னாடி கொடுத்துருங்க.
சாப்பாடு சாப்பாடு இருக்குது.
முதல்ல புத்தகம் ஒண்ணு வாங்குனீங்க.
ஏப்பா?
நிக்காதீங்க.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.